நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, என்ன பண்ண? அவ எங்க இருக்கா சொல்லு.
டேய், நீங்க எல்லாரும் என்னதாண்டா நினைச்சிட்டு இருக்கீங்க?
இப்ப அந்த வியாக்கான பேச்செல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. ஸ்வேதா எங்க?
பாரதியோட வீட்டுக்கு. என்ன தம்பி கன்ஃபியூஷனா இருக்கா? சரி விடு, அதிகமா பேசி உன்னை வெறுப்பேத்த விரும்பல. நீ என்ன பண்ற, உடனே பாரதியோட வீட்டுக்கு போ. நான் உளறேனா இல்ல உண்மையை பேசுறேனான்னு நல்லா புரியும். போ போ.
அண்ணா கொஞ்சம் ஃபாஸ்டா போங்கண்ணா. ச்சே. அண்ணா கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க. இந்தாங்கண்ணா. பாரதி, பாரதி, பாரதி,
என்ன ஸ்வேதா, வழக்கமா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வருவ, இப்ப என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கிற? ஓ, சர்ப்ரைஸ் விசிட்டா? வெளியே போகாத, வீட்டுக்குள்ளேயே இருன்னு படிச்சு படிச்சு சொன்னோமே, அத கேட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே அடங்கி ஒடுங்கி இருக்காளா, இல்ல வெளியே எங்கேயாவது ஊர் சுத்த போயிட்டாளான்னு செக் பண்ண வந்திருக்க?
இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் பாரதி. இப்போ நீ கிளம்பிட்டியா? வெளியே போறியா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நீ மட்டும் 2 மினிட்ஸ் லேட்டா வந்திருந்தானா என்ன பாத்திருக்கவே முடியாது, வீட்டை பூட்டிட்டு போயிருப்பேன்.
எங்க எங்க போற? எதுக்காக போற? என்ன பிளான் உனக்கு?
எதுக்கு இத்தனை கேள்வி? உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? 10 மாசம் வீட்டுக்குள்ள ஜெயில் கைதி மாதிரி நான் அடைஞ்சிருக்கணுமா? இல்ல நான் உனக்கு அடிமையா? நீ பணம் குடுக்கறேன்னு சொல்ற, நான் இல்லங்கள, அதுக்காக என் சுதந்திரத்தை நான் விட்டுற முடியுமா? முந்த நாள் நீ சொல்லிட்டு போனதை நல்லா யோசிச்சு பார்த்தேன். எனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாடகை தாய் விஷயம் என் சைடு பிரீதாவுக்கும் உன் சைடு உங்க அம்மாவுக்கும் தானே தெரியும்னு சொன்ன.
ஆமா.
இந்த விஷயத்துல நீ ஒப்பந்தத்தை மீறிட்ட. இன்னொரு ஆளுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
பாரதி, நான் வேற யார்கிட்டயும் சொல்லல.
அப்போ நான் சொல்லிட்டேங்கிறியா? நீ தான் ஸ்வேதா சொல்லிருக்க. உன் மூலமா தான் விஷயம் தெரிஞ்சு எவ்வளவு ஒருத்தி ஏன் வீடு தேடி வந்து இந்த மாதிரி பேசிட்டு போறா.
யார் அவ?
ஓ, அவளை தவிர இன்னும் நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லிருக்க. உனக்கே தெரியலையே யார் அவங்கிற?
நான் எப்படி பாரதி வெளியே சொல்லுவேன்? சத்தியமா நான் யார்கிட்டயுமே சொல்லல.
உன்னை எதுக்காக அவ வந்து பார்த்தா? உன்கிட்ட என்ன பேசுனா?
அவகிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு போல. எப்படி செலவு பண்றதுன்னு அவளுக்கு தெரியலையாம். என்கிட்ட வந்து பிசினஸ் பேசுறா. பிளாங்க் செக் தரேன், அதுல எவ்வளவு வேணாலும் ஃபில்அப் பண்ணிக்கோன்னு சொல்றா.
எதுக்கு பாரதி?
வேற எதுக்கு? ஏன் வயித்துல வளர்ற உன் குழந்தைய அபார்ஷன் பண்றதுக்கு.
என்ன பாரதி நீ என்னென்னமோ சொல்ற? அப்போ நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
நான் என்ன முடிவெடுத்திருப்பேன்னு நீயே சொல்லு பாப்போம்.
ப்ளீஸ் பாரதி, உன்னை நான் வெளியே போகாதன்னு சொல்ல மாட்டேன். உனக்கு நான் எந்த கண்டிஷனும் போட மாட்டேன். அப்படி இரு இப்படி இருன்னு உன்னை நான் டார்ச்சர் பண்ண மாட்டேன். நீ உன் இஷ்டம் போல இருக்கலாம். அவ அளவுக்கு என்னால பணம் தர முடியாதுனாலும் என் நகை நட்டு எல்லாத்தையும் வித்து மேக்சிமம் எவ்வளவு தர முடியுமோ அவ்வளோத்தையும் நான் கொடுக்கறேன். தயவு செஞ்சு உன் வயித்துல வளர்ற என் குழந்தைய நீ கலைச்சிடாத ப்ளீஸ். என் வயித்துல ஒரு உயிர் வளருதுன்னு என் ஹஸ்பண்ட் அது மேல உயிரையே வச்சிருக்காரு. இந்த குழந்தைய உன் மூலமா நான் பெத்து முழுசா ஒப்படைக்கலைன்னா என் மாமா அத்தை எல்லாம் அப்படியே உயிரையே விட்டுருவாங்க. தயவு செஞ்சு என் குழந்தைய கலைச்சிடாத. உன்னை நான் கையெடுத்து கும்பிடுறேன். Please Bharathi, please.
வாங்க சந்துரு. சந்துரு, நீங்க எப்ப வந்தீங்க? வாங்க. முந்த நாள் உங்க திங்ஸ் ஏதாவது மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா?
இல்லையே, அப்படி எதுவும் நீங்க மிஸ் பண்ணலையே. நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு பார்க்க வந்தீங்களா?
ஸ்வேதா, ஸ்வேதா,
செல்லம், ஸ்வேதா, ஸ்வேதா,
ஸ்வேதா, என்னாச்சு?
நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கொலை தாண்டி பண்ணும்.
ஏய், ஏன்டா இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிற?
என் பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணான்?
கோவப்படாத கோவப்படாதன்னு எத்தனை தடவை சொல்றது? இப்படி கொடுமைக்காரனை வந்து நிக்கிற.
ஆமா, நான் கோவக்காரன், கொடுமைக்காரன், இன்னும் என்ன வேணா சொல்லுங்க எல்லாரும். அதோட சேர்த்து என்ன ஏமாளின்னு சொல்லிருங்க.
என்னடா ஆச்சு?
நான் முன்னாடி சொன்னதை விட இதுதான் எனக்கு கரெக்டா இருக்கும். நான் மட்டுமா ஏமாளி? நீங்க எல்லாரும் தான்.
டேய், அப்படி அவ என்னதான் செஞ்சா சொல்லி தொலைய.
நான் குழந்தை குழந்தைன்னு உசுர விட்டேனே, ஐயோ, அவ வயித்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லம்மா. ஐயோ.